ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பயனுள்ள சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்போயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நாம் பயன்படுத்தி விட்டு அதனுடைய காம்புகளை தூக்கி எறிந்து விடுவோம். அதுபோல் செய்யாமல் அதை நன்றாக வெயிலில் காய வைத்து பொடி செய்து கொள்ளுங்கள். அதை நீங்கள் சாம்பார் செய்யும் போது முடிவில் அதை தூவி இறக்கினால் மிகவும் சுவையாக இருக்கும். சர்க்கரை பொங்கல் செய்யும் போது கடைசியாக தேங்காய் பாலை சிறிது சேர்த்து நன்றாக கிண்டி இறக்கிவிட வேண்டும். சிறிது நேரம் கழித்து அடுப்பை அணைத்து பரிமாறினால் வித்தியாசமாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கும். கூட்டு பொரித்து குழம்பு வைக்கும்போது கடைசியாக சிறிதளவு மாங்காவை துருவி போட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். பன்னீர் வாங்கி வைத்தால் அதை ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் அந்த பன்னீரை சேர்த்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். நீண்ட நாட்களுக்கு அது கசப்பாகவும் புளிப்பாகவும் மாறாமல் இருக்கும். கருவேப்பிலை மற்றும் கொத்தமல்லி சேர்த்த பின்பு அதிக நேரம் வதக்கக்கூடாது. அது பச்சையாக இருந்தால்தான் அதன் சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். மறுநாள் சமையலுக்கு உரிய காய்கறிகளை வெட்டி ஏர்டைட் பாக்ஸில் வைத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் செய்து கொள்ளலாம். சிலர் இவ்வாறு செய்யலாமா என யோசிக்கிறார்கள். தாராளமாக செய்யலாம். ஆனால் வெங்காயத்தை மட்டும் நீங்கள் முன்னரே வெட்டி வைக்கக்கூடாது. இதனால் உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும். வெண்டைக்காய் போட்டு குழம்பு, சாம்பார் போன்றவற்றை செய்யும் போது அது உடையாமல் இருக்க ரெண்டு சொட்டு எலுமிச்சை சாறை சேர்த்து வதக்கணும் வதக்கினால் வெண்டைக்காய் உடையாமல் இருக்கும். ஏலக்காய் தூள் அரைக்கும் போது ஏலக்காயை நமுத்து போக விடாமல் வெறும் வாணலியில் ஒரு நிமிடம் வதக்கி விட்டு பின் அரைத்து பாருங்கள், நைஸாக அரைப்படும். ஸ்வீட் பொருட்களுடன் நீங்கள் ரெண்டு துண்டு கிராம்பை போட்டு வைத்தால் எறும்பு அந்த பக்கமே வராமல் இருக்கும். பாதாம் தோல் உரிக்க சுடு தண்ணீர் கொஞ்சம் ஊற்றி ஒரு நிமிடம் ஊற வைத்தால் போதும், சுலபமாக தோலை உரித்து விடலாம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.